தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, உங்கள் வழியாக நம்முடைய Erithanal வலையொலி மூலம் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரு செய்தியை அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய விடையை அளிக்குமாறு வேண்டுகோள் விடுத்து இந்த செய்தியை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். நம்முடைய தம்பி சென்னையிலே நவம்பர் 27 அன்று மாவீரர் நாள் வீர வணக்க அந்த கூட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை திரட்டி மிக சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழர் கட்சி இந்த நாளில் வீர வணக்க நிகழ்ச்சியை தமிழ்நாட்டிலே நடத்துகிறது. பல ஆண்டுகளாக நடத்தி வருகிற நிலையில் இந்த ஆண்டு மிக சிறப்பாக, அதிலேயும் கடுமையான மழை புயல் இருக்கும் என்று வானிலை அலுவலர்கள் கடும் எச்சரிக்கை விடுத்ததை மீறி பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் குழுமி அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்தேறியது. உங்களை போல் நாங்கள் அதிலே எங்கே குறை இருக்கிறது, குற்றம் இருக்கிறது என்று கிண்டி கிளறி பார்ப்பதில்லை. அந்த நிகழ்ச்சியை மனப்பூர்வமாக வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம், வாழ்த்துகிறோம். அடுத்த ஆண்டு இதைவிட சிறப்பாக நீங்கள் மாவீரர் நாள் கடைபிடிப்பை முன்னெடுக்க வேண்டுகிறோம். ஆனாலும் அந்த கூட்டத்திலே நீங்கள் என் தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் அவர்கள் பேச்சு பெரும் பகுதி மற்றவர்களை வசைபாடுவதற்கும் மற்றவர்களுடைய விழிகளிலே எங்கே துரும்பு கிடக்கிறது என்று அலசி ஆராய்ந்து அவற்றை பற்றி விரிவுரை ஆற்றுவது போல் நீங்கள் பேசியது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தலைவருடைய பிறந்த நாளில் பேசும்போது அருவருப்பான சொற்களை உடன் பிறந்த தங்கைகள் நூற்றுக்கணக்கானவர் முன்னால் இருக்கும்போது அருவருப்பான சொற்களை, ஆடை போர்த்தாத நிர்வாண சொற்களை பேசி இழிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு ஏன் தம்பி அப்படி பேசுறீங்க? மிகப்பெரிய பேச்சாற்றல் மிக்கவர் நீங்கள். மேடை பேச்சுக்கு மெருகேற்றியவர் அறிஞர் அண்ணா என்றிருந்த உலகத்தில் நாடி நரம்புகள் புடைக்க பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்த அண்ணாச்சி வைகோ, அன்பு தம்பி திருமாவளவன், ஆற்றல் மறவர் முத்தமிழன் வேல்முருகன் போன்றவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை தாண்டி பேச்சாற்றலால் தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பேராற்றலை பெற்ற நீங்கள் உங்கள் பேச்சை ஏன் இப்படி இழிவுபடுத்திக் கொள்கிறீர்கள்? கொச்சைப்படுத்துகிற வகையில ஏன் பேசுகிறீர்கள் என்று தெரியவில்லை. சரி, போகட்டும், எதை பேசு. ஆனால் ஒன்றே ஒன்று தம்பி, நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். உங்களிடத்திலே 8 விழுக்காடு வாக்குகள் என்று தேர்தல் ஆணையத்தின் ஏற்பிசை பெற்ற பிறகு 2000 கோடி ரூபாய் பேரம் பேசிய தலைவர் யார், கட்சி எது? இன்றைக்கு பல்வேறு சமூக வலைதளங்களிலே அதுதான் ஓடிக்கொண்டிருக்கு. நீங்கள் ஊழலை ஒழிக்க வந்த தூய அரசியல் தலைவர் என்று நான் நம்புகிறேன். ஆகையினாலே தான் யாரோடு நாங்கள் கூட்டணி சேருவது? ஊழலை ஒழிக்க வந்திருக்கிறோம், திமுக கூட எப்படி கூட்டணி சேருவது? ஊழலுக்கு எதிராக மக்களை திரட்டி போராட வந்திருக்கிறோம், அதிமுகவோடு எப்படி கூட்டணி சேருவது என்று நீங்க அடிக்கடி கேட்கிறீங்க. ஆனால் ஊழலிலே திளைத்து வளர்ந்து ஓங்கி நிற்கிற ரஜினிகாந்தை பற்றி பெருமைப்பட பேசுவீர்கள். நான் கட்சியில் இருக்கும்போது 2016 என்று நினைக்கிறேன், ஊழலை மட்டுமே தலைப்பாக கொண்டு ஒரு தொலைக்காட்சி உங்களிடத்திலே 1 மணி நேரம் நேரலையிலே பேசுவதற்கு ஒப்புதல் கேட்டிருந்தது 2 நாட்களுக்கு முன்பு. ஆனால் உங்களிடத்தில் ஒரு தரவும் இல்லை. என்னிடத்தில் தான் அண்ணா ஊழலை பற்றி பேசணும் என்று ஒரு புகழ்பெற்ற வெகு மக்கள் பார்க்கக்கூடிய, லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஊடகம் என்னை அழைத்திருக்கிறார்கள். அது தொடர்பான ஏதாவது நூல்கள் இருக்கிறதா என்று கேட்டீங்க. ஏன் தம்பி இல்லை கைவசம்? ஐயோ நான் 2 நாட்களை தேடிட்டு இருக்கேன், நீங்க எளிதாக சொல்றீங்களே, எங்க இருக்கு? நான் வரும்போது எனக்கு கொடுங்க. நீங்க இந்த புத்தகத்தை உங்களுக்கு கொடுத்தேன். இந்த தஞ்சை ஆட்சிமுத்து என்பவர் எனக்கு ஏற்கனவே அறிமுகமான நல்ல எழுத்தாளர். அவர் ஊழலுக்கு எதிராக அந்த காலத்தில் நிறைய எழுதியிருக்கிறார். அவர் எழுதி இந்த புத்தகத்தை கொடுத்து நீங்கள் போய் மிக சிறந்த முறையிலே அந்த நேர்காணலை முடித்து விட்டு வந்து ராவணன் கொடியில் என்னை ஆற தழுவி நின்றீர்கள். அண்ணா நல்ல புதையலை எனக்கு தந்து அனுப்புனீங்க, வச்சு வெளுத்துட்டேன் என்று சொல்லி ஆற தழுவி என்னை பாராட்டினீர்கள். இப்பொழுது சொல்லுகிறேன் தம்பி, ஊழலை இந்த நாட்டில் வேரோடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும். லஞ்ச லாவண்ய ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய மக்கள் புரட்சியை முன்னெடுக்க வேண்டும். அந்த களத்தில் ஏற்கனவே என் போன்றவர்கள் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிறோம் சிறிய அளவில். ஏன்னா சமூக பொருளாதார அரசியல் பின்னணி இல்லாம நாங்க என்ன செய்ய முடியும்? ஆனாலும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். பல்வேறு ஊழல்களை உள்ளூர் வட்டத்திலே எங்களுக்கு தெரிந்ததை அம்பலப்படுத்தி அதற்கு எதிராக போர் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்க இப்ப 2000 கோடி ரூபாய், 8 விழுக்காடு வாக்குகள், 36 லட்சம் தமிழர்களின் வாக்குகளுக்கு 2000 கோடி ரூபாய் உங்களிடத்திலே பேரம் பேசிய தலைவர் யார், இயக்கம் எது, கட்சி எது, கழகம் எது, நீங்கள் அறிவித்தே ஆக வேண்டும். அதன் மூலம் மிகப்பெரிய அண்ணா ஹசாரா டெல்லியில போராட்டம் நடத்தினார் பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அதுல தான் வந்தார், நாட்டுக்கு அறிமுகமானார். பிறகு 2 மாநிலத்தின் ஆட்சி பொறுப்பை பிடிக்கக்கூடிய அளவுக்கு புகழ்பெற்ற மனிதராக இந்திய ஒன்றிய அரசு அவருடைய வளர்ச்சியை கண்டு அஞ்சு நடுங்கி அவர் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவக்கூடிய அளவுக்கு பெரிய மனிதராக இன்றைக்கு இந்தியாவிலே உயர்ந்து நிற்கிறாரே அன்னை கசாரா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால். அதுபோல தம்பி நீங்கள் வர வேண்டும். ஆகையினாலே உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ் மொழி மீது, தமிழ் இனத்தின் மீது, தமிழ் நாட்டின் மீது இந்த தமிழ்நாட்டில் 50, 60, 70 ஆண்டு காலாக வளர்ந்து அப்படியே வந்து தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற லஞ்ச ஒழிப்பு பாசறைன்னு ஒரு பாசறை வச்சிருங்க. கையூட்டு எதிர்ப்பு பாசறைன்னு நாம் தமிழகத்தில் ஒரு பாசறை இருக்கு. அந்த பாசறை பல வேலைகளை செய்து கொண்டிருக்கு. ஆகையினாலே உடனடியாக நீங்கள் இந்த 2000 கோடி ரூபாய் பேரம் பேசிய இந்த தலைவரை, அந்த கட்சியை அல்லது கழகத்தை இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தி அவர்களை அரசியலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிவதற்கு செந்தமிழர் சீமான் அவர்களே, ஆற்றல் மறவர் அவர்களே, நேர்மை உண்மையுமாக அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய என்னுடைய அன்பு தம்பி அவர்களே, நீங்கள் வெளிப்படுத்தி ஆக வேண்டும். இல்லையான அண்ணன் விடமாட்டார். மிகப்பெரிய சுவரொட்டி இயக்கத்தை நாடு முழுவதும் நடத்தி அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, மிகப்பெரிய பேசுபொருளாக ஆக்கக்கூடிய நிலை நான் உருவாக்குவேன். அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். லஞ்சம் லாவண்யம் இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிவதற்கு இது ஒரு திறவுகோலாக இருக்கும் தம்பி. உடனே சொல்லுங்க. 10 நாட்கள் அவகாசம் தர்றேன். 10 நாட்களில் இந்த 2000 கோடி ரூபாய் பேரம் பேசிய கட்சி தலைவரையும் கட்சியும் நீங்கள் நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தவில்லையானால் அம்பலப்படுத்த வைக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.